இன்னைக்கு என்னன்னா, விஜய் அண்ணாவோடைய ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகணும். ஆனா ரிலீஸ் ஆகல. ஏன் ரிலீஸ் ஆகல அப்படின்னா சென்சார் போர்டு சர்டிபிகேட் கொடுக்கல. அதனால படக்குழு கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இப்ப விஜய் ரசிகர்களும் டிவி கே தொண்டர்களும் பயங்கர சோகமா இருக்காங்க, இந்த படம் எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா பிஜேபி தான் இதை தடுத்து நிறுத்துது அப்படின்னும், இன்னொரு பக்கம் திமுக ஏதோ தகுடு தட்டம் பண்ணுது அப்படின்னும் சொல்லிட்டு இருக்காங்க. அரசியல் வந்த பிறகு நம்ம கவுண்டர் பண்ணி சொல்ற மாதிரி தான் அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்னுட்டு. இந்த படத்தை பத்தி கோர்ட் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. இன்னைக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த ஜனநாயகன் படம் பத்தின டாக்ஸ் தான் முழுக்க போயிட்டு இருக்கு. பெருசா நமக்கு அந்த சினிமா பக்கம் ஆர்வம் இல்லை அப்படின்னாலும் விஜய் அவர்கள் அரசியல் என்ட்ரி அப்படின்னு ஸ்ட்ராங்கா கொடுத்ததுக்கு அப்புறமா ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு படம். கண்டிப்பா பொலிட்டிக்கல் மெசேஜ் நிறைய வச்சிருப்பாரு அப்படின்னு தான் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அவரோட கட்சியோட விஷயங்களும் இதுக்குள்ளார கொண்டு வரணும் அப்படின்னு அவர் நினைக்கிறது வாய்ப்பு இருக்கு. பட் என்னன்னா இதுதான் என்னோட கடைசி படம் அப்படின்னு மலேசியா வரைக்கும் போய் வந்து இவர் இதுக்கப்புறம் நான் மக்கள் சேவை தான் பண்ண போறேன் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. சோ இதுக்கிடையில இந்த படம் வந்து ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பயங்கர ஆர்வமா இருந்தாங்க. நிறைய பேர் பிளாக்ல டிக்கெட் வாங்கி இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகல. ஏன் ரிலீஸ் ஆகல அப்படின்னா சென்சார் போர்டு வந்து சர்டிபிகேட் கொடுக்கல அப்படின்றதான் விஷயம். இந்த படத்துக்கு மட்டும் கிடையாது, இதோட சேர்த்து பராசக்தி அப்படின்ற இன்னொரு படமும் அடுத்த நாள் ரிலீஸ் ஆக கிடக்கு. அந்த படத்துக்கும் இது வரைக்கும் இன்னும் சென்சார் கொடுக்கல அப்படின்ற விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த படத்துக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னா கரெக்டா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் பண்ணிருக்கிறது வினோத் அவர்கள் டைரக்ட் பண்ணிருக்காங்க. ப்ரொடக்ஷன் வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த ப்ரொடக்ஷன் குழு என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த படத்தை கொண்டு போய் பதினெட்டாம் தேதி டிசம்பர் வந்து சென்சாருக்கு வந்து சப்மிட் பண்றாங்க. சென்சார் குழு அந்த படத்தை பார்த்துட்டு பத்தொன்பதாம் தேதி இவங்களுக்கு சொல்றாங்க இந்த படத்துல வந்து நிறைய இடத்துல கட் பண்ணும் அப்படின்ற விஷயத்த வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி பக்கம் சொல்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு இடங்கள்ல கட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட சேர்த்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட டைலாக்ஸை வந்து மியூட் பண்ணோம். அது எல்லாமே பொலிட்டிக்கல் டைலாக்ஸா இருக்கு. குறிப்பா வந்து மாநில அரசு மற்றும் மத்திய அரசு, மாநில அரசான திமுக மற்றும் மத்திய அரசான பாஜகவை டைரக்டா டார்கெட் பண்ற மாதிரியான டைலாக்ஸை தான் படத்துக்குள்ள வச்சிருக்காங்க. அதையெல்லாம் மியூட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா இவர் எப்போதுமே தன்னோட இமேஜுக்கு எடுத்துக்கிற ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய புரட்சி தலைவரான எம்ஜிஆர் அவர்களை தான் தன்னோட ஒப்பீடு பண்ணிக்கிறாரு விஜய் அவர்கள். சோ அதனால அந்த அந்த பர்டிகுலர் இமேஜ் யூஸ் பண்ணியிருக்காரு இல்லையா, அதை தூக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட சேர்த்து நிறைய வயலண்டான சீன்ஸ் எல்லாம் படத்துல இருக்கு, அதெல்லாம் தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படக்குழுவினர்கிட்ட சொல்றாங்க. சோ இதெல்லாம் கட் பண்ணிட்டு திரும்ப நீங்க வந்து ரீசப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை முடிச்சு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மறுபடியும் இருபத்தி நாலாம் தேதி இந்த படத்தை வந்து சப்மிட் பண்றாங்க. என்னென்னலாம் கரெக்ஷன் சொல்லியிருந்தாங்களோ அதெல்லாம் வந்து இந்த ஜனநாயகன் படக்குழு வந்து சரி பண்ணி திரும்ப வந்து சென்சார் கிட்ட போறாங்க என்ன சர்டிபிகேட் வாங்குறதுக்காக. மறுபடியும் ஆய்வு செய்த இந்த குழு என்ன பண்றாங்க அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதி சப்மிட் பண்ண படத்தை அஞ்சாம் தேதி மறுபடியும் இதை மறுபரிசீலனை செய்யணும், அதனால ரிவிஷனல் கவுன்சிலுக்கு இதை அனுப்பணும், மறுபடியும் இந்த ரிவ்யூ கவுன்சில் வந்து இதை வந்து பார்த்து அதுக்கப்புறமா தான் கொடுப்பாங்க. அதுலயும் குறிப்பா ஒரு மதம் சார்ந்த நம்பிக்கையில வந்து ரொம்ப தேவையில்லாத கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அதோட சேர்த்து ராணுவத்துக்கு சம்பந்தப்பட்ட சில காட்சிகளும் சில லோகோஸும் அதுல யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எந்த விதமான பெர்மிஷனும் வாங்கல, அதெல்லாம் வந்து நீங்க தூக்கணும், அதனால இதை வந்து மறுபடியும் ரிவிஷனுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்சார் போர்டு சொன்னதாக. அது பிறகு வந்து பாத்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போகுது. ஸோ மேற்கொண்டு இந்த மறுபரிசோதனையை எதிர்த்து வந்து தயாரிப்பாளர்கள் வந்து கோர்ட்டுக்கு போறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை எடுக்கிறாங்க. நீதியரசர் பி டி ஆஷா அவர்கள் வந்து இந்த வழக்கை வந்து விசாரணை பண்றாங்க. அதாவது யூஎஸ் சர்டிபிகேட் கொடுத்துட்ட பிறகு அஞ்சு பேர் கொண்ட குழு வந்து இதுல இருப்பாங்க. அதுல ஒரு தலைவர், இரண்டு ஆண்கள், இரண்டு பெண்கள் அப்படின்னு ஐந்து பேர் கொண்ட குழுல ஒருத்தர் மட்டும் டினை பண்றாங்க. அதனால வந்து இது மறுபடியும் ரிவிஷனுக்கு போகுது அப்படின்றதான் விஷயம். ஸோ இதைத்தான் வாதாடுறாங்க. அதாவது ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அதுல மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அப்ஜெக்ஷன் சொல்றாரு. ஸோ அதனால வந்து ஏற்கனவே யூஏ சர்டிபிகேட் கொடுத்த படத்தை மறுபடியும் எப்படி மறுபரிசீலனைக்கு கொண்டு போக முடியும், மறுபரிசோதனை செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஸோ இதுக்கு தான் இன்னைக்கு இந்த தீர்ப்பானது வருது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா யூஏ சான்றிதழ் வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு மறுபடியும் சென்சார் போர்டு வந்து மறுபடியும் மேல்முறையீடு போறாங்க. அதோடைய ரிசல்ட் அப்படிங்கிறது மூன்றரை மணிக்கு வரும் அப்படின்றது. ஏற்கனவே முப்பத்தி ஒன்பது பக்க அறிக்கையும் கொடுத்திருக்காங்க. இந்த படத்துக்கு யூஏ சர்டிபிகேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்ட அடுத்த சில நிமிடங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா மேல்முறையீடு போயிருக்காங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னா இந்த படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, ஏற்கனவே சொன்ன அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் பின்பற்றி அதுக்கப்புறம் அவங்க கட்லாம் பண்ண பிறகு மறுபடியும் சப்மிட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் மறுபடியும் இது பரிசீலனைக்கு போகலாமா? இந்த குழுல வந்து ஒருத்தர் அப்ஜெக்ஷன் சொன்னாலுமே வந்து இந்த அடுத்த கட்டம், அடுத்த இன்னொரு ரிவிஷன் அப்படிங்கிறது போகும் பொழுது அதுல இன்னும் வேற ஒரு குழுவினர், இந்த குழுவுக்கு சம்பந்தமே இல்லாத வேற ஒரு குழுவை போட்டு அந்த படத்தை சென்சார் பண்ணக்கூடிய முறை தான் வந்து இருக்கு. ஸோ இப்போ ஜட்ஜு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இந்த கேஸ்ல வந்து என்ன மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, இது கேஸ் ரீதியா இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க பிஜேபி தான் காரணம், இல்ல முழுக்க முழுக்க திமுக தான் காரணம் அப்படின்ற விஷயத்த டிவிகேவும் டிவிகே விஜயோட ரசிகர்களும் கையில எடுக்கிறாங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நம்ம அரசியல் அப்படின்னு வந்துட்ட பிறகு இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா பொதுவா விஜய் அவர்கள் அரசியல் பேச ஆரம்பிச்சதுல இருந்தே ஒவ்வொரு படத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். நீங்க தலைவா படத்தை தொட்டு இன்னைக்கு இன்னொரு வீடியோவும் ஃபேமஸா இருக்கு. என்னன்னா இபிஎஸ் அவர்கள் ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு, ஒரு உச்ச நடிகர் வந்து தன்னோட படத்துக்கு அடுத்த நாள் ரிலீஸ் ஆகும் போது இப்ப சென்சார் கிடைக்கல அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்தாரு அப்படின்ற காணொலி வந்து பயங்கர ஃபேமஸா பரவிட்டு இருக்கு.
பெரும் ரசிகர் கூட்டத்தை வைத்திருக்கின்றவர் திரைப்பட நடிகர் பர்மிஷன் வாங்கி அடுத்த நாள் திரைக்கு வருவதற்குண்டான வேலையை செய்த.
ஸோ விஜயோட படத்துக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ஒன்றும் புதுசு கிடையாது. பட் ஆனா இன்னைக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படம் வந்து ரிலீஸ் ஆகல. இதுக்கு மத்திய அரசையும் மாநில அரசையும் குறை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றதான் விஷயமா பார்க்கப்படுது. ஸோ மேற்கொண்டு இந்த படம் வந்து எப்ப ரிலீஸ் ஆகும், ரிலீஸ் டேட் எப்ப, இது வரைக்கும் எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல.
இந்த விசாரணை மறுபடியும் எப்ப வரும் அப்படின்னா மேபி ஜனவரி பன்னெண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே தேதியில வந்து சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் டாக்ஸும் இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன பார்க்கப்படுது, இந்த படத்தோடைய இந்த ரிலீஸ்ல காங்கிரஸ் வந்து பயங்கரமா குரல் கொடுத்துட்டு இருக்கு விஜய் அவர்களுக்கு அப்படின்றதான் விஷயம். காங்கிரஸ்ல ஜோதிமணி தொட்டு எல்லாருமே விஜய் அவர்களுடைய படத்தை, ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ண விடாம பாஜக சதி செய்யுது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இப்ப இந்த அரசியல் நகர்வுகள், அரசியல் விளையாட்டையும் நம்ம பார்க்க முடியுது. அப்ப ஒட்டுமொத்தமா காங்கிரஸ் டிவி கே பக்கம் சாயுதா அப்படின்ற கேள்வி நமக்கு எழும்புது. ஏன்னா வந்து தொடர்ந்து டிவி கேக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியான நிறைய விஷயங்களை காங்கிரஸ் பேசிக்கிட்டே வராங்க. காங்கிரஸ்ல டெல்லியில இருக்கக்கூடிய சில தலைவர்கள் போயிட்டு விஜய் அவர்களை சந்திக்கிறாங்க. அப்ப திமுகவோட கூட்டணியில பெரிய ஓட்டை விழ போகுதா அப்படின்றதுதான் பேச்சா இருக்கு. சோ எது எப்படியோ ஜனநாயகன் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகல. அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படிங்கிறது மூன்றரை மணிக்கு மேல வரப்போற அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பொறுத்து தான் இருக்கு. இப்போதைக்கு ஒரு முப்பத்தி ஒன்பது பக்கம் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க, யூஏ சர்டிபிகேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னா இன்னும் பதினஞ்சு நாள் டைம் எடுத்துட்டு கூட பண்ண முடியும். நடுவுல கோர்ட் ஹாலிடேஸ் வேற இருக்கு, பொங்கல் ஹாலிடேஸ் வேற இருக்கு. ஸோ இதெல்லாம் கருத்துல கொண்டு விஜயோட படம் எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நம்மளும் ஆவலா காத்துட்டு இருப்போம். டிக்கெட் வாங்கினவங்க எல்லாம் பாவம், அடுத்து எப்ப ரிலீஸ் ஆகும்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.